இப்போ நாங்கள் ஒரு காட்டுக்குள்ளே வந்துட்டோம். நீண்டக்கூடாது, நீண்டதுக்கும் தடை வச்சிருக்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போத்துன லேபிளை கிழிச்சிட்டு விடுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நெருப்பு பத்திர சாமான்கள், வேறு பிளாஸ்டிக் தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயே வச்சுட்டு தான் போகணும். உண்மையான ஒரு மரை ஒன்று நிற்கிற மாதிரி இருக்குது. வா, வேறு லெவல். சின்னாக்களை பாருங்க, வியந்து பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இங்கால பறவைகளோட கூடெல்லாம் காட்சிப்படுத்தி வச்சிருக்கணும். ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாண்டில் நிற்கிறோம். எல்லாருமே ஆச்சரியப்படுவீங்க, என்னடா சுவிட்சர்லாண்டில் நிற்கிறேன்னு சொல்கிறான்னு சொல்லி. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு இடம் தான். நீங்கள் பாருங்க சுற்றி எப்படி இருக்குன்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னா வேர்ல்டு எண்டுன்னு சொல்லி ஸ்ரீலங்காவில் இருக்குது. அங்கே தான் கைஸ் வந்திருக்கோம். வாங்க கைஸ் போய் பார்க்கலாம் இந்த இடம் என்னமா இருக்குன்னு சொல்லி. அதில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் இருக்குது. நிறைய வெஹிக்கிள்ஸ் எல்லாம் பார்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. இங்கே தான் கைஸ் பைக் பார்க் பண்ணாங்க. நாங்கள் மோஸ்ட்லி பார்ப்போம் அந்த கம்ப்யூட்டர்கள் எல்லாம் அழகான சீனரி எல்லாம், அப்படியான சீனரிஸ் எல்லாம் இப்படியான இடங்கள்ல தான் வந்து எடுப்பாங்க. நாங்கள் சாதாரணமாக எங்கண்ட ஊர்களில் பார்க்குற மரங்கள் மாதிரி இல்லாமல் இங்கே உள்ள மரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான வித்தியாசமாக இருக்குது. இங்காலையும் பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள்ஸ் பார்க் பண்ணலாம். வேறு லெவல் காய்ஸ். இப்படி ஒரு இடத்தை நான் கனவுலையும் பார்த்ததில்லை. மியூசியம் இருக்குது, நாங்கள் போய் பார்க்கலாம். இப்படி போ. இந்த இடத்துல நிறைய படங்கள் காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. விலங்குகளோட மண்டையோடுகள் எல்லாம் இருக்குது. வாவ், இங்கே பாருங்க காய்ஸ், உண்மையான ஒரு மரை ஒன்று நிற்கிற மாதிரி இருக்குது. வாவ், வேற லெவல். சின்னாக்களை பாருங்க, வியந்து பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இங்கால பறவைகளோட கூடெல்லாம் காட்சிப்படுத்தி வச்சிருக்கணும். முட்டைகள் எல்லாம் காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. இது உண்மையான பறவை ஒன்று இறந்துட்டது போல, அதையும் பார்த்தீங்கன்னா காட்சிப்படுத்தி வச்சிருக்கணும். இங்கெல்லாம் பார்த்தோம்னா அழகான வண்ணத்து பூச்சி எல்லாம் இருக்குது. வாவ், எத்தனை வகையான வண்ணத்தை பூச்சிகள் இருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்கால இந்த இடத்துல உள்ள தாவரங்கள், அந்த தாவரங்களை பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு ஃப்ரேம் ஒன்றில் போட்டு காட்சிப்படுத்தி வச்சிருக்கணும். இங்கால பாருங்க, இந்த இடத்துல பெரிய எலும்புகள் எல்லாம் காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஜானையின மண்டையோடு. எதிர்பார்க்கல காய்ஸ் இவ்வளவு எல்லாம் இங்கே இருக்குமென்னு சொல்லி வந்தால செம ஹாப்பி. இதில் ஒரு அழகான ஷாப் உண்டு. அழகான கீட்டைக்குகள், கப்புகள்னு சொல்லி நிறைய பொருட்களை வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டிஷர்ட் எல்லாம் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கப் எல்லாம் இருக்குது அங்கால. வாவ், இந்த போத்தல்களில் உள்ள லேபிளை பார்த்தீங்கன்னா கிழிச்சிட்டு தான் போத்தில் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போத்துன்ற லேபிளை கிழிச்சிட்டு விடுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நெருப்பு பத்திர சாமான்கள், வேறு பிளாஸ்டிக் தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயே வச்சுட்டு தான் போகணும். அது கட்டாயமாக பார்த்தீங்கன்னா ஐசி எல்லாம் கொண்டு வாங்க. வாவ், இது அழகான தும்பிகள படங்கள், பறவைகள படங்கள், வண்ணத்தி பூச்சி, தவளைகள படங்கள் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த பாதையை பாருங்கள், கருங்கற்களை பாவிச்சு உலகத்துக்கு அழகாக அமைச்சு வச்சுருக்காங்க சொல்லி. சைடில் பார்த்தீங்கன்னா சின்ன வாய்க்கால் உண்டு. தண்ணியை பார்க்கவே ஆசையாக இருக்குது. செம க்ளீன், செம செம செம. எங்கடா ஸ்ரீலங்கா நாக்களா உதுகளை போய் பார்க்கலுமா, இதெல்லாம் மேலே அது உதுகளுக்கா போய் கையை காலை முறிக்கிற வேலை, வீட்டை சாப்பிட்டமா இருந்தாலும் இருந்தமான் இருப்போம்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனால் ஃபாரினர்ஸ் பார்த்தீங்கன்னா வயசு போய் என்ன வயசாகி நடக்க இல்லாமல் போனால் கூட இப்படியான அழகான இடங்களை பார்க்கறதுக்காக மினக்கட்டு வருவாங்க. அதான் எனக்கு ஃபாரினர்ஸில் பிடிச்ச விஷயங்கள் உண்டு. நாங்கள் எந்த பக்கத்தால் போனாலும் நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாக பாதை பிரிஞ்சிருக்குது. அதாலையும் போகலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதாலையும் போகலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இதால் தான் போக போகிறோம். இங்கே ஆறு ஒன்று ஓடிக்கொண்டு இருக்குது. வா, வேறு லெவல். தண்ணியை பாருங்கள் எவ்வளோ அது க்ளீனாக இருக்குன்னு சொல்லி. செம்ம வியூ. திரும்பி நடந்து போய் அந்த பாதையால் போக போகிறோம். அதை பாருங்க, ஒரு பாதை ஒன்று போகுது, ஆட்கள் நிற்கிறாங்க.
நான் எதிர்பார்க்கல இப்படி ஒரு இடம் அதுவும் ஸ்ரீலங்காவில் இருக்குமென்னு சொல்லி. வாவ், நாங்கள் அழகான ஃபோட்டோஸை தட்டுவோம். அப்படி ஒவ்வொரு ஒரு இடமும் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸை தட்டுற மாதிரி மாறிக்கொண்டே இருக்குது. நாங்கள் போகிற பாதையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படி இந்த பாதைகளை பார்த்தீங்கன்னா மாறிக்கொண்டு இருக்குது. இதில் பாருங்க, சின்ன மலை ஒன்று இருக்குது. இதால் ஏறி போகணும். இந்த இந்த தண்ணியை பார்க்க பார்க்க ஆசையாகவே இருக்குது. எவ்வளோ நேரம் நின்றும் பார்க்கலாம், அவ்வளோத்துக்கு நல்லா இருக்குது. என்னதான் இந்த தண்ணியில் இருக்கோ தெரியல, ஆனால் அவ்வளோத்துக்கு க்ளீனாக இருக்குது. இதை கத்திக்கு வந்துருக்குது, தவளைன்னு சொல்லி நினைக்கிறேன். தூரத்தை நிறைய மரங்கள் தெரியுது. பச்சை, லைட் பச்சை, மஞ்சள், செம்மஞ்சள்னு சொல்லி நிறைய கலர், சிவப்பு எல்லாம் இருக்குது. நிறைய கலர்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியுது. பார்க்கவே ஆசையாக இருக்குது. எல்லா மரங்களையுமே பார்த்தீங்கன்னா வித்தியாசம் வித்தியாசமான மரங்கள். வாவ், இவ்வளவு பாறைகள். பார்த்து தான் நடக்கணும், ஸ்லிப்பாக என்ன பின்ன கீழே விழுந்து விழுந்து போடுவோம். அதில் அழகான வெளி உண்டு. வெளிக்கு இடையில சின்ன சின்ன தாவரங்கள் வளர்ந்து நிற்கிது. அது மட்டும் இல்லாமல் அதால் ஒரு அருவி ஒன்று கூட ஓடிக்கொண்டிருக்குது. செம்மையாக இருக்குது. இதுலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு வடிவாக தெரியும் எவ்வளோ பெரிய பெரிய மரங்கள் நிற்குதுன்னு சொல்லி. ஒவ்வொரு மரங்களும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கலரில் வளர்ந்து போய் நிற்குது. அப்போது நான் உங்களுக்கு சொல்லி காட்டியிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா கிட்டடியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது எங்களுக்கு. இப்போ நாங்கள் ஒரு காட்டுக்குள்ளே வந்துட்டோம். எவ்வளோ மரங்கள்னு சொல்லி பாருங்க, நிறைய மரங்கள். இந்த மரத்தை பாருங்கள். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா பாசிகள் எல்லாம் படிஞ்சு போயிருக்குது. இங்கே டைமுக்கு டைம் கிளைமேட் மாறிக்கொண்டே இருக்கும். இந்த வேர் இதால் முளைச்சிருக்குது. இந்த வேர் முளைச்சபடியே நாங்கள் நடக்கிற இடம் பார்த்தீங்கன்னா படி மாதிரி அமைப்பில் இருக்குது பாருங்க. காய்ஸ், வேற லெவல், செம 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 செம. இப்படி ஒரு காட்சியை பார்க்கவே கிடைக்காது. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அழகான காட்சியை பார்க்கக்கூடிய மாதிரி, அதுவும் ஒரே இடத்துல. சான்ஸே இல்லை காய்ஸ். நீண்டக்கூடாது, நீண்டதுக்கும் தடவை வச்சிருக்கணும். இப்படியான இடங்களை பொருணுக்கு போனால் கூட பார்க்கல முதலியில். ஆனால் இங்கே எங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி இதெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சிருக்கணும். இதால் போய் நாங்கள் அந்த நீர்வீழ்ச்சியை பார்த்து நாங்கள் இப்போ இதால் போக போகிறோம்.